ஞானம் இதெல்லாம் எப்படி தவம் பண்ணி பெற்றீங்க அப்படின்னு கேட்டோம். 20 வருஷ தவம் தான் தம்பின்னார். அப்படின்னா இமயமலையில் பண்ணீங்களா பொதிய மலையில் பண்ணீங்களான்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ராணி டெக்ஸ்டைல்ஸில் அந்த புடவை சேல்ஸ் செக்ஷனில் 20 வருஷமாக நான் சேல்ஸ்மேனாக இருந்தேன். அந்த பக்குவம் தான்டா என்னை ஞானி ஆக்கிச்சேன்னு. ஏன் இதை நினைவுபடுத்துகிறேன்னா, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்க்குற பக்குவம்.
நான் எடுக்கிற குடுமா.
இன்னைக்கு காரணம், நான் நிறைய பெற்றோர்கள் இருக்கிறதுனால உங்களை வணங்கி சொல்கிறேன். ஒரு ஆணையோ பெண்ணையோ உலகத்துக்கு உருவாக்கி இவன்தான் இந்த பெண், இவன்தான் இந்த மகன் என்று அடையாளப்படுத்தி முன்னிறுத்துவதற்கு இப்போ நம்முடைய தலைவரை நம்ம இந்த அளவுக்கு பாராட்டுறோம்.
அவர் பேசுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடும் போலே.
நீங்கள் அத்தனை பேரும் கைத்தட்டல் கொடுத்தீங்க. ஒரு நல்ல மனிதர் நமக்கு உதாரண புருஷராக இருக்கிறாருன்னா அவருக்கு வாய்த்த ரெண்டும் சரியாக இருந்ததுன்னு அர்த்தம். வாய்த்த ரெண்டு என்ன தெரியுமா? கருவறை, இன்னொன்று வகுப்பறை. ரெண்டும் சரியா இருந்தா ஒரு பையனை பெண்ணை சமுதாயத்தில் 1000 சிக்கல்கள் இருந்தாலும் எதிர்மறைகள் இருந்தாலும் அவர்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம் தான். உலகத்திலேயே நிறைய பேர் சொல்றாங்க மாதா பிதா குரு, குரு இடத்த கூகுள் பிடிச்சிக்கிச்சுன்னு, மாதா பிதா கூகுள் தெய்வம் சொல்றாங்கன்னு. ஒரே ஒரு எச்சரிக்கை நான் அவங்களுக்கு சொல்றேன். ஆயிரக்கணக்கான கூகுள்கள் உருவானாலும் ஒரு ஆசிரியரை ஜெயிக்க எந்த கூகுளாலும் முடியாது நான் நினைக்கிறோம். தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. அதிகமாக மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைகள் எல்லாம் இந்த நாட்டை விட்டே வெளியேறி விடுகிறார்கள். 50-60 மார்க் வாங்குறவன் தான் இந்த நாட்டுக்கே உழைக்கிறான். அந்த பிள்ளைகளை நம்ம அரவணைப்பையா, அவன் வீணா போனவனா, அவன் தான் நமக்கு வேணும். அவனை பாசமாக பாருங்க. படிப்பு வந்தா வரட்டும், வராட்டா போட்டோம். இன்னொன்று தெரியுமா, படித்தவன் அதிகமாக படித்தவன் அவனும் எதையும் கண்டுபிடிக்கல. சுமாராக படித்தவன் தான் நிறைய கண்டுபிடிச்சிக்கிறான். ஒரே நாள் தான் ஸ்கூலுக்கு போனான். அந்த பையன் தான் உலகத்தின் இருட்டையே ஒழிக்கிற தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சான் சார். ஏன் சொல்றேன் தெரியுமா? திறமை வேற, புத்திசாலித்தனம் வேற.
அந்த புத்திசாலித்தனம் நான் கேட்கிறேன், பெருந்தலைவர் காமராஜர் என்ன படிச்சாரு? என்னையா படிச்சார்? ஆனா கோடிக்கணக்கான பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று வழிவகை செய்தார் பார். அதுதாங்க ஐயா வேணும், அதுதான் வேணும். இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கல்லூரி வாசல் கனவென்று போய்விடக்கூடாது என்பதற்காக ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை படித்தால் அந்த குடும்பமே படிக்கும் என்பதனால்தான் மாதம் 1000 ரூபாய் திட்டத்தை செயல்படுத்தி அந்த கனவை கொண்டு நனவாக்கி கொண்டிருப்பதற்காக மதிய உணவு திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்தார். சத்துணவு திட்டமாக பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அதை மாற்றினார். இன்றைக்கு காலை உணவு திட்டமும் கனிவோடு தரப்படுகிறது என்றால் கல்வி ஒன்றுதான் முக்கியம் என்று கருதுகிறது நமது அரசு.
ஆண்டு பவள விழாவிற்கு வருகை தந்துள்ள ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களுக்கும் சபையில் உள்ள சக பேச்சாளர்கள் அத்துணை பேருக்கும் கனிவன்பான வணக்கம். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்புங்க. ஏன்னா எல்லோருடைய வாழ்க்கையிலுமே இந்த திருமணத்திற்கு முன்
நடுவர்களை, மனைவிங்கிற உறவு.
ஆட போமா, சீரியல்ல கூட இப்படி காட்ட மாட்டுறான். இவங்க அப்படியே சமைக்கிறாங்களாம் போறாங்களாம். ஐயோ ஐயோ.
நடுவர்களே, நிஜமா சொல்றேன், யாருனாலும் எங்க வீட்டுக்கு வாங்க, வந்த உடனே நான் காப்பி போட்டு கொடுப்பேன். அடுத்த 10 நிமிஷத்துலயே 108 வந்து நிக்கும். பக்கத்து வீட்டு வர கண்டுபிடிச்சிருவாங்க, யாரும் அண்ணாச்சி வீட்டுல டீ குடிச்சிருக்காங்கடி, கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. நடுவர்களே, கணவன் மனைவி உறவுங்கிறது உண்மையிலே சந்தோஷமா இருக்கா? எத்தனை பேருக்கு கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குன்னா கை தூக்குங்க பாருங்க. இதுவே தீர்ப்புங்கய்யா. கை தூக்குறாங்கம்மா. நிஜமா சொல்றேன், இந்த பெண்கள்கிட்ட கேட்கிறேன்ல, ஏக்கா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆனா என் கணவர் காலில் உழுது கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வீட்டு வாசலுக்கே கோலம் போட போக சொன்ன பெண்கள் கை தூக்குக்கா.
அம்மா, நீ கேள்வியை மாத்தி கேட்கணும்.
ஐயா ஐயா, நீங்க கோலம் போட போறீங்களா? அப்படியா?
இல்ல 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 இல்ல, எத்தனை ஆம்பளைங்க உங்க காலில் விழுறாங்கன்னு கேளுங்க, அதில் தான் வரும்.
சரி சரி. நடுவர்களே, ஆனா பெண்கள் கை தூக்கலங்கிறதுக்காக தீர்ப்பை மாத்திராதீங்க. நாங்க ஏன் தெரியுமா தாலி கட்டதுக்கு போற கணவன் கால்ல உழுவல? கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் இல்ல இல்லங்கிறார். நாங்க ஏன் கணவன் கால்ல உழுவல தெரியுமா? என்னைக்கு நீங்க உரிமையோட 3 முடிச்சு போட்டு எங்க கழுத்துல தாலி கட்டினீங்களோ அன்னைக்கே முழுசா உங்க வாழ்க்கையிலேயே விழுந்ததுக்கு அப்புறம் தனியா வேற முழுகணுமா? என்ன ஒரு ஏக்கம் தாங்க. அப்பா தப்பிச்சேன். அதையும் தாண்டி இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன் பாருங்களேன்.
இப்ப எல்லாம் படிச்சிருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியான தருணம். திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சிங்கிறதுக்கு இதுவே மிகச்சிறந்த உதாரணம் நடுவர்களே. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சுதந்திரம் பறி போகுதுன்னு சொன்னீங்கல்ல, ஆனா தான் படிச்ச பள்ளியிலேயே பழைய மாணவர்கள் எல்லாம் குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்து இங்க மகிழ்ச்சியா கொண்டாடுறாங்கன்னு சொன்னா திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் எங்களுக்கு உரிமை இருக்கு, சந்தோஷம் இருக்கு, கொண்டாட்டம் இருக்கு. நடுவர்களே, இன்னைக்கு என்னதான் படிச்சிருந்தாலும் MA MPhil PhD நாங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் எந்த பெண்களாவது கணவனை பார்த்து மாமா நீங்க போய் சேர்றதுக்குள்ள ஒரு வார்த்தை தான்ப்பா சொன்னேன்னா உங்களுக்கு எதிர்பார்ப்பா? நீங்க போய் சேர்றதுக்குள்ள உங்க சொத்தை பூரா என் பேருக்கு எழுதி வைங்கன்னு எந்த பெண்களாவது கேட்போமா? ஐயா, நீங்க ஏற்கனவே சொத்து எழுதி வச்சிருக்கீங்களா? வேகமா கை தட்டுற. நாங்க கேட்க மாட்டோம் சார் அவர்களே. ஏன் தெரியுங்களா?
நீ கேட்கறதுக்கு முந்தைய எழுதிடுறான் நான்.
நாங்க உண்மையிலேயே
ஏமா, உலகத்திலேயே எந்த ஆம்பளையும் லோன் வாங்கினா அவன் பேரில் வாங்குவான், ப்ராப்பர்ட்டி வாங்கினா ஒய்ஃப் பேரில் தான் வாங்குவான். அப்புறம் இதுக்கு சொத்து எழுதி வைக்க மாட்டேங்கிறாங்க.
நண்பர்களே, ஏன் தெரியுமா இப்ப சொத்து வாங்கினா எங்க பேர்ல வாங்குறாங்க? ஏன்னா அந்த சொத்தை கரெக்ட் வர கடைசி வரைக்கும் பாதுகாக்கிறது மனைவிங்கிறவும் தெரிஞ்சுதான் எங்கள்கிட்ட கொடுக்குறீங்க. நம்ம கிட்ட இருந்தா பாதியிலே கைமாறிடுமோங்கிற பயம் உங்களுக்கு இருக்குது நடுவர்களே. என்னதான் இருந்தாலும் எங்க பெண்கள்லாம் வந்து கணவன்கிட்ட சொத்தை எழுதி கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க உரிமையோட.
ம்.
ஏன் தெரியுங்களா நடுவர்களே? உண்மையை சொல்லட்டுங்களா?
சொல்லுமா.
நாங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் நாங்க பெருசா மதிக்கிற சொத்தே கணவன் தானே நடுவர்களே. அப்புறம் எதுக்கு கேட்டா தீர்ப்பு இந்த அம்மா சிங்கிள் அங்கிள் பக்க பக்கமா 18 பக்கம் எழுதி வந்திருக்குங்க. நடுவர்களே, ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இப்ப சென்னையில நீங்க எல்லாம் குடியிருக்கீங்க, யாருக்காவது பேச்சுலருக்கு வீடு கொடுப்பாங்களா?
ம். ஆமாம், கொடுக்க மாட்டான்.
வாடகைக்கு வீடு தருவாங்களா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா, உன் மனைவி பிள்ளைகளோட நீ வந்தீங்கன்னா உடனே வீடு வாடகைக்கு தருவாங்க. போய் சிங்கிளா போய் நில்லு, முரட்ட அங்கிளா கூட போய் தனியா நில்லுங்க, ஒருத்தர் வீடு தர மாட்டாங்க. அதை விடுங்க. இந்த மார்கழி மாசம், கார்த்திகை மாசம், தை மாசம் அந்த குளிர்ல பாத்தீங்கன்னா இந்த கிராமமா இருக்கட்டும் நகரமா இருக்கட்டுங்க, நைட்டு 1 மணிக்கு ஒருத்தர் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிப்பாரு. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதும்பாரு. அவருக்கு நல்ல காலம் பிறக்குறதா அவர் ஏன் நம்ம வீட்டு வாசல் நைட்டு 1 மணிக்கு நிற்கிறாரு? அவரு கூட யாராவது சிங்கிளா இருக்கிறவரை பார்த்து குறி சொல்லுவாரா? இந்த அம்மாவுக்கு குறி சொல்லுவாரா? வாய்ப்பே இல்லை, டாட்டா காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாரு. குடும்பத்துக்கு தான் அவரே குறி சொல்லுவாரு. கணவன் மனைவி எப்படி இருக்கணும், நீங்க எதிர்காலம் எப்படி இருக்கணும், குடும்பத்துக்கு தான் குறி சொல்லுவாரு. நைட்டு 1 மணிக்கு தூங்குறவங்களை கூட எழுப்பி விடுவார்.
எப்படிம்மா?
சக்கம்மாவாரு சொல்லுறங்கேளு, காரியம் ஒண்ணு நடக்குது இங்க, ஐயா கை ஓட்ட, தம்பி கை ஓட்ட, அம்மா கைதானாலும் கவலைப்படாததாயி, தாயத்து ஒண்ணு நானும் தாரேன், தலையில கட்டாத, கழுத்துல கட்டாத, கையில கட்டாத, இடுப்புல கட்டாத, வயிற்றுல கட்டாத, கால்ல கட்டாத, கணுக்கால்ல கட்டாத, பாதத்துல கட்டாத, தலையை சுத்தி நீயும் தூக்கி போட்டு விடக்கோழி 2, பட்டு துணி 1, 2000 ரூபாய் தாளு செல்லாது தாயி, அவசரப்பட்டு சொல்லிட்டேன், 500 ரூபாய் நோட்டு நாலு, கேட்கறது நான் இல்ல, சக்கம்மா காலி, சக்கம்மா காலி.
நிறுத்துமா, நிறுத்து. நான் வந்து என் வயசுல, என் ஆயுசுல ஒரு பொம்பளை குடுகுடுப்புக்காரிய முத முத நீதான்.
ஐயா, கொரோனால இதை வச்சுதான் வீடே கட்டினேன். என்ன வேலை இல்ல, வேலை வைக்கிறீங்க.
அது மட்டும் இல்லை, இந்த தொழிலே இல்லைன்னாலும் இன்னொரு தொழில் இருக்குமா உனக்கு?
கணவன் மனைவி உறவுங்கிறது உண்மையை சொல்லட்டுமா? இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்றேங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து கண்டக்டர் சீட்டு மாதிரி. அந்த மனசுல யார் வேணாலும் வந்து உட்காரலாம், யார் வேணாலும் எந்திரிச்சு போகலாம், கேட்கறதுக்கு கேள்வியே கிடையாது, ஆளும் கிடையாதுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? டிரைவர் சீட்டு மாதிரி. அது ஒருத்தருக்கு மட்டுமே நிரந்தரமானது. அதுலதான் முழுமையான மகிழ்ச்சி இருக்கு, கொண்டாட்டம் இருக்கு. உண்மையை சொல்லட்டுங்களா சார்? இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் யாராவது மனைவிக்கு தெரியாம யார்கிட்ட போன் பேசுற முடியுமா? வீட்டுக்காரர் போன் எடுத்துக்கிட்டு போனா பின்னாடியே மனைவி போவாங்க, கூட்டுற மாதிரியே, யார்கிட்ட பேசுறாரு, எப்படி பேசுறாரு. இதே கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பசங்க யார்கிட்ட பேசுறானே தெரிய மாட்டேங்குதுங்க. ஒரு காலத்துல 12 மணிக்கு மேல பேய் பிசாசு வருதுனாங்க. இன்னைக்கு 12 மணிக்கு மேலதான் எல்லாம் ஆன்லைன்லயே வந்து உட்கார்ந்துருக்கான். எனக்கு முந்தா நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்கய்யா. புதுக்கோட்டையில பட்டிமன்ற மேடையில உட்கார்ந்துருக்கேன். ஃபேஸ்புக்ல ஒரு போட்டோ போட்டு விட்டேன். வித் மேக்கப் தான், நித்யா நீ பயப்படாத. போட்டா ஒரு மணி நேரத்துல எனக்கு 5000 லைக்ஸ். தட்டுங்கண்ணே, உனக்கான பார்க்காதீங்க. நானே ஷாக் ஆயிட்டேன். எப்படா ஒரு என்ன நீங்க அங்க போயிட்டீங்க? ஓ, என் முகத்தை நேர்ல பார்க்க முடியல உங்களுக்கு. நடுவர் அவர்களே, ஒரு மணி நேரத்துல எனக்கு 5000 லைக்ஸ் நடுவர் அவர்களே.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
ஐயா, நன்றிங்கய்யா. அவுட்ரு கொட்டுதுங்கய்யா. புதுக்கோட்டை மேடையில உட்கார்ந்துருக்கேங்கய்யா. ஃபேஸ்புக்ல போட்டோ போட்டு விட்டோன்னே நைட்டு 12 மணிக்கு ஒரு பையன், அவனுக்கு ஒரு 27 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 27 வயசு இருக்கும். நைட்டு 12 மணிக்கு எனக்கு மெசேஞ்சர்ல ஒரு பையன் எனக்கு மெசேஜ் பண்றான். ஹாய் டியர், என்னதான் நம்பு photographer. Hi dear, hi செல்லம், என்னதான் ஹாய் தங்கம். நானே ஷாக் ஆயிட்டேன். ஏன் வீட்டுக்காரர் புகழ்ந்தது இல்லையாடா, உனக்கு 27 வயசு தான் ஆச்சு, கல்யாணம் ஆச்சோ அவங்க எனக்கு ஹாய் டியர் ஹாய் செல்லம். அடுத்ததா ஒரு மெசேஜ் அனுப்புனாங்கய்யா, நான் தொங்க போறேன். எந்த காலேஜ்ல படிச்சான்னு தெரியலையா, அதுக்கு தமிழும் தெரியல இங்கிலீஷும் தெரியல. பேசாம நம்ம கௌசல்யா காமிச்சுடலாம்னு நினைக்கிறேன்.